போய் சிறப்பாக செஞ்சு அதை நான் நினைச்சேன், ஏதோ நம்ம போன ஜென்மத்தை புண்ணியத்தை தான் இந்த அடியாரோட இன்னைக்கு இந்த ஊர்ல இந்த ஆலயத்தில் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அது ஐயாவே சொல்லிட்டாரு. நான் அதுதான் இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம என்ன செய்யணும்னு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு, அதுபடிதான் நடக்குது. நல்லோரிடம் சேர்ந்ததுனால நம்ம இதெல்லாம் அனுபவிக்கிறோம். ஒரே ஒரு குருநாதர் திருவண்ணாமலையில் திருப்பெருந்துறை என்ற குருநாதரை நமக்கு காமித்து கொடுத்திருக்கிறார். அவரை பிடித்து கொண்டு எவ்வளவு தூரம் நம்ம செல்ல முடியுமோ செல்லி அவருக்காக நம்ம பிரார்த்தனை வைத்தால் போதும், அவர் எல்லாரையும் பார்த்து கொள்வார். நமக்காக நம்ம வேண்ட வேண்டியது ஒன்றுமே அல்ல. நம் குருநாதர் நல்லா இருந்தா நாம எல்லாம் நல்லா இருப்போம். அவருக்காக வேண்டி அவர் வழியில் நடந்தா போதும். இந்த குருநாதரை யாரும் தவறாமல் கடைசி வரைக்கும் சிக்கன பிடித்துக் கொள்வாய். சிக்கன ஒரு நிமிடம் தவற சிக்கன பிடித்துக் கொண்டு அவர் வாழ்க வாழ்க என்று அவருக்காக அனுதினமும் விண்ணப்பம்.